காலை சிற்றுண்டி, மதிய சிற்றுண்டி மட்டும் தானே போட்டோம், காலையிலேயும் சிற்றுண்டி வா, இல்லாத வீட்டு பிள்ளைங்க எல்லாம் வாங்க, கூலி வேலை பார்க்குற பிள்ளைங்க எல்லாம் வாங்க, வந்து காலையில சாப்பிட்டு அப்படியே படி. இந்த காலை சிற்றுண்டி போட்டதுனால குழந்தைகளுடைய படிப்பு தரம் அதிகரித்திருக்கிறது, குழந்தைகளுடைய வருகை அதிகரித்திருக்கிறது. குறிப்பா பெண் குழந்தைகள் வந்திருக்கிறாங்க. பெண் குழந்தைனாலே இன்னொருத்த வீட்டுக்கு போறவதானேங்கிற அந்த ஆணாதிக்க புது புத்தியில தான் இன்னும் பெரும்பாலான இருப்பாங்க. அதையெல்லாம் உடைச்சு, அப்பா பொம்பளை பிள்ளைய அனுப்புப்பா, அவனே சாப்பாடு போட்டுருவான்ப்பா, பொம்பளை பிள்ளைய அனுப்புப்பா, அவன் ஸ்காலர்ஷிப் கொடுப்பான்ப்பா, பொம்பளை பிள்ளைய படிக்க வைப்பா, கவர்மெண்ட் ஸ்கீம் இருக்குப்பா, பொம்பளை பிள்ளைய படிக்க வைப்பா, காலேஜில் படிக்க பணம் தர்றான்ப்பா, இப்படியா அனுப்பி அனுப்பி இன்னைக்கு பெண் குழந்தைகள் மருத்துவர்களா, இன்ஜினியர்களா, சாதனை தமிழச்சிகளாக வந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த வைத்தறிச்சல தான் இதெல்லாம் அண்ணாவுடைய திட்டம், பெரியாருடைய திட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தது திராவிட இயக்கம், பெரியாருடைய திட்டம், அது இவங்க திமுக ஆட்சியில நடைபெற்றுச்சு, கலைஞர் கொண்டு வந்தாரு. அண்ணா வந்து சுயமரியாதை திருமண சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தினாரு. பெண்களுக்கு வந்து அரசு பணியில இந்த திராவிட கட்சிகள் தான் இது கொடுக்குது, மகளிர் காவல் நிலையங்களை உருவாக்குது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா பிற்படுத்தப்பட்டவர்கள் வர்றது ஒரு பக்கம் வைத்தறிச்சல் அவங்களுக்கு, இன்னொரு புறம் அதுல பெண்களும் இந்த அளவுக்கு வராங்களேங்கிறது அவங்க சனாதன தர்மத்தையே ஆட்டுகிற விஷயம்.